அப்படி போயிடு.
நிற்கட்டும், குழந்தை நிற்கட்டும், விரட்டாத. நாளைய ஜென்ரேஷன் இப்போ ஓட்டு இல்லைங்கிறதுக்காக விரட்டக்கூடாது. என்ன தம்பி எல்லாம் சொல்லுங்க ஐயா, எந்த பத்திரிக்கை?
சார், இது தொகுதியில் ஏராளமான பிரச்சனைகள் இருக்குது சார். அடிப்படை பிரச்சனைகளா இந்த பகுதி ரெண்டா பிரிஞ்சிருக்கு ரயில்வே கேட்னால.
ஆ
அது மேம்பாலம் வந்து பல ஆண்டுகளாக கட்டப்படும் சொல்லி கட்டப்படாமே இருக்குது சார்.
சரி,
நம்ம அந்த பகுதியில் இருக்கிற பள்ளி, இஸ்லாமிய கல்லூரி உள்ளிட்ட முக்கியமான பள்ளி கல்லூரிலாம் அந்த பக்கம் தான் இருக்குது.
ஆமாம்,
மாணவ மாணவிகள் அடிக்கடி அந்த பக்கம் போய் விபத்துலேயே சிக்கிறாங்க.
ஆ
இதுக்கு முன்னாடி இருந்த எம்பி அவர் கூட, திமுக எம்பி கூட இது கட்டுறேன்னு சொல்லி உறுதி கொடுத்துருந்தாங்க, கட்டல.
கேள்விப்பட்டேன். அங்கே அங்கேயும் ஒரு பாலம், ம்
அதே போல ஆம்பூர் பகுதிகளிலேயே கட்டப்படாமல் இருக்குது மேம்பாலம்.
அங்கேயும் கட்டலை, பேச்சு கட்டலை.
அது எப்படி சார் பாக்குறீங்க?
அது என்ன ரெட்டி ரெட்டி தோப்பு, ரெட்டி தோப்பு, நியூட்டன் மேம்பாலம், இதெல்லாம் சாதாரண விஷயமாச்சே.
ரெட்டி இங்க நியூட்டன் மேம்பாலம் சார்.
இதெல்லாம் சும்மா சுண்டக்காய் மேட்ரு. ஆ மோடி இருபத்தஞ்சி லட்சத்தை தூக்கி இருபத்தஞ்சரை லட்சம் கோடியை தூக்கி அதானி கொடுக்குறார். ஏழரை லட்சம் கோடி சிஏஜி ஊழல். அப்புறம் மோடியோட என்னது பத்திரங்கள், பங்கு பத்திரங்கள். நமக்கு ஊசி போட்டாங்கல்ல, கொரோனா ஊசி போடு போடுன்னு போட்டு என்னமோ பெட்ரோல் பங்குலாம் ஊசி போட்டுக்குங்க, இந்த ரெண்டாவது ஊசி போட்டுக்கோங்க. அது எதுக்கு சொல்லியிருக்கான்னா அவன்கிட்ட ஐநூறு கோடி வாங்கியிருக்கான். இந்த மாதிரி தான் நடக்குது, ஊழல் இல்லைன்னுக்கிறாங்க. நீங்கள் கேட்ட பிரச்சனையெல்லாம் சாதாரண பிரச்சனை. நான் நினைக்கிறேன் இந்த பிரச்சனையை இப்படியே வச்சிருந்தா தான் நமக்கு ஓட்டு போடுவாங்கன்னு பண்ணிட்டு இருக்காங்க போல. புரியுதுங்களா? இப்போ இப்போ இந்த கேவலம் ஒரு சாதாரண கவர்னர் பதவியாக இருந்தால் கூட, நான் கவர்னர் பதவியில் இருந்தேன்னா தூக்கி போட்டு வந்து எம்பியாக நிற்கலாம். இந்த தமிழிசை சவுந்தரராஜன் மாதிரி இல்லையா? இப்போ தூக்கி போட்டு போய் நிற்கிறாங்க இல்லையா? நின்று தோப்பாங்க, தோத்த உடனே அவங்க ஜனாதிபதி ஆகிடுவாங்க. நம்ம அந்த வசதியும் இல்லை. இந்த சுரேஷ் கோபின்னெல்லாம் ஒரு நடிகர், எனக்கு அவர் கூட நடிச்சிருக்கேன் அந்த காலத்தில். அவரை பார்த்தோம்னா பத்மபூஷன் பத்ம விபூஷன்லாம் அவர் பிஜேபிக்காரு சொல்கிறாங்க. அவரை பார்த்தா அந்த அவார்டெல்லாம் கொடுப்பாங்களாம். நமக்கு இந்த கலை மாமணி கொலை மாமணி எதுவுமே நமக்கு கிடைக்கல, எதுவுமே தரல. நான் நாற்பது வருஷமாக இருக்கேன். இப்போது நீங்கள் சொன்ன பிரச்சனையெல்லாம் சர்வசாதாரணமாக பண்ண வேண்டியதுதான். இதுக்கு ஒரு நாற்பது எம்பியை வச்சுக்கிட்டு போடணும்னு அவசியம்லாம் கிடையாது. அதிகபட்சம் நான் இங்கே பார்க்குறது தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து கட்டப்பட்டது அப்படின்ட்டு ஒரு தகர கொட்டா, ஒரு சீட்டு, ஒரு பஸ் ஸ்டாப்பு, அதில் திருமிகு கதிரானந்த் அவர்கள் இந்த மாதிரி பேர் போட்டாங்க அங்கே இருக்குது. அதான் அவங்க தொகுதிக்கு செய்தது போல்.
நான் நிறையா பேசுவேன். அவர்கள் பெரிய இடம், லட்சம் லட்சம் கோடி வச்சுட்டு இருக்காங்க, பிச்சைக்காரங்களாகவே வச்சுருக்காங்க. முஸ்லீம்களை ஒரு தொகுதியாக ஆகக்கூடாதுன்னு பிரிக்கிறாங்க. குடியாத்தை தூக்கி ரிசர்வ் கொடுத்தாங்க. இருந்தாலும் நாங்கள் அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவோம். இருந்தாலும் இப்படி தான் இருந்துகிட்ருக்கு, இப்படி போகுது. நான் வந்து அதை எடுத்து சொல்லுவேன், அப்பா நீ போட்ட வரைக்கும் ஓகே, இந்த தடவை நீ எனக்கு போடு, சரியா? ஏதாவது ஒரு சின்னத்தை எடுத்து புதுசாக என்ன தேர்தல் ஆணையம் கொடுக்குதோ அதை நான் அந்த பத்தொம்போது நாளில் பாஞ்சு நாளைக்குள்ளே முழுக்க பிரச்சாரம் பண்ணி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பேன். ஏன்னா நீங்கள் தான் மீடியா சேர்க்குறீங்க. நிச்சயமாக மக்கள் மனசில் வச்சுக்குவாங்க. இந்த தொகுதியெல்லாம் நான் வெற்றி பெறுவேன், அந்த நம்பிக்கை இருக்குது. பாய்ங்கனால பாய்ங்க பாய்க்கு போடுவாங்கன்னெல்லாம் கிடையாது. நான் எல்லாரும் எல்லா மக்களுக்கானவன். ஆனால் அவங்க ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்கன்னு நம்புகிறேன். ஏன்னா இவன் என்ன பண்ணுவான் பார்த்துக்கலாம். இன்னும் அவங்கள வரவிட மாட்டேன் வரவிட மாட்டேன்னு சொல்லி உள்ளுக்குள்ளே உக்காந்துக்கிட்டு எல்லாம் பங்கு போட்டு தான் தின்னுட்டு இருக்காங்க. எவனும் இங்கே யோகியதை கிடையாது, புரியுதுங்களா? வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு தான், பார்த்துக்கலாம். சிஏஏ கொண்டு வர்றாப்லையா? நீ யார்? சிஏஏ அமித்ஷா கொண்டு வர்றார், குடியுரிமை சட்டம். நீ யாருக்கு குடியுரிமை இருக்கு? யாரா கொடுக்கறது? உன் குடியுரிமை என்னடா? நீ எங்கடா இருந்து வந்த? திமுக இப்படி கேட்பாங்களா? உன் குடியுரிமை என்ன? நீ எந்த கைபர் போலன் கணவாய் வழியா வந்த? உன் பாரம்பரியம் என்ன? நீ யார் எங்களை கேட்கறதுக்கு? அங்கே அங்கே ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் அங்கே இருந்து வர்றவங்களுக்கு இங்கே இருக்கிற வேலை, இங்கே இருக்கிற ஆளுகளுக்கு வேலை வெங்காயம் கொடுக்க முடியல. அங்கேருந்து வர்றவங்களுக்கு நீங்கள் என்ன பொருத்த போற? இங்கே பிச்சைக்காரன் ஆக்கிட்டு எல்லாத்தையும் ஓட்டாண்டி ஆக்கிட்டு எல்லா காசையும் தூக்கி அதானி காலில் கொடுக்குற. இவன் வந்து இத்தனை தடவை வந்துட்டு போகிறதெல்லாம் அங்கே எல்லாம் குத்தி வச்சுட்டு, புரியுதா? ஒரு தீர்ப்பெல்லாம் எழுதி வச்சுட்டு இங்கே வந்து தீர்ப்பு கொடுங்க, நான் உங்கள் நம்பன் கும்பிடு போட்டு அமாரா பாரத் மேரா பாரத் மேரா பரிவார், அது வந்து ஏன் குடும்பம் ஏன் பாரத்துங்கிறாரு. நாங்கள் எல்லாம் அமாரா பாரத் அமாரா பரிவார், இந்து முஸ்லீம் சிக் இசாயி சப்கா பரிவார், பாய் பாய் சப்கா ஹிந்துஸ்தான் அமாரா பாரத் மகான். நீ எல்லாத்தையும் சேர்த்துக்க. பிரதமர்னு இருந்துக்கிட்டு நீ பிரித்து நீ வந்து வெறி கொண்ட மாதிரி டிவியில் அட வைக்க அங்கே வாயில் ஏதாவது நோம்பு நோம்பு வச்சுருக்கோம். அட கொடுக்கலாம் பாருங்க லட்சக்கணக்காக விளம்பரம். டிவியில் என்ன, பேப்பரில் என்ன, சவுத்தில் என்ன, விமானத்தில் என்ன, இந்த எல்லாத்தையும் போதைக்கு அடிமையாக்கி இங்கே தான் குழந்தைங்க நல்லா இருக்காங்க. ஏதோ மதரசா போகிற பிள்ளைங்க நல்லா இருக்கீங்க. நாலாம் வகுப்பு மூணாம் வகுப்பு படிக்கிற பையன்லாம் கஞ்சா அடிக்கிறான். கூல்லி தலையாணி அவன் இப்படி வச்சுக்கோனவன் ஆ இப்படியா நேராக மண்டையில் ஏறுது. எல்லாம் எங்கேருந்து வருது? அதானி துறைமுகத்துல இருந்து தான் வருது.
ஏன்னா துறைமுகத்தை தூக்கி கொடுத்துட்டான். அவன் தங்கம் கடத்துறான், வெள்ளி கடத்துறான், மருந்து கடத்துறான். அங்கே பிடிபட்டது ஏதாவது இது வரைக்கும் செய்தி வந்திருக்கா? அஞ்சரை லட்சம் கோடிக்கான ட்ரக்ஸ் எங்கே போச்சுன்னு இல்லை, இன்னைக்கு ஹெட்டிங்கில் வந்திருக்கு. இதெல்லாம் கேட்டுட்டு வெக்கம் கெட்டதனமாக ஓட்டு கேட்டு வரானுங்க. இதெல்லாம் இந்த திமுக கேட்காது. திமுக நண்பன் தான், அது வேற. நான் போல்டா இறங்குறேன், உங்களுக்காக நிற்கிறேன், எனக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்டு வாரேன். நான் திமுக குறையெல்லாம் சொல்ல வரல, அவர் அப்படியே தான் இருந்துகிட்டு இருப்பாங்க. அதை நான் முப்பதாம் தேதிக்கு மேலே பிரித்து மேலான் இருக்கேன். என்ன திப்பு சுல்தான் வாழ நான் சொல்லிட்டு ஆயத்தமாயிட்டேன். வேற என்ன உங்களுக்கு டவுட்டு?
இந்த தொகுதி மக்களுக்கு நீங்க என்ன வாக்குறுதி கொடுக்குறீங்க சார்?
வாக்குறுதி கொடுக்கறதுலாம் எனக்கு உடன்பாடு இல்லை. நான் கெட்டவன், நான் கெட்டவன், வாக்குறுதியெல்லாம் கொடுக்க மாட்டேன். புரியுதுங்களா? நான் மக்களுக்கு நான் நல்லது செய்யறதுக்கு தான், அதெல்லாம் கிடையாது. நான் நல்லதெல்லாம் செய்ய மாட்டேன். பிரிட்ஜு கட்டுறது, குப்பை போடுறதுக்கு வசதி இல்லாமல் இருக்கிறது, இதெல்லாம் அடிப்படை தேவை. போய் போடுறான்னு வெட்டணும் துணுன்னு அருவாளை போட்டு முதல்ல கட்டி முடிக்கணும். இதெல்லாம் அடிப்படை தேவைகள். கெட்டவனாக இருந்தால் தான் நாட்டை ஆள முடியும். ஏன்னா நம்ம ஆள்றது மகா கெட்டவன், நீங்கள்லாம் புரிஞ்சுக்கணும். நான் மகா கெட்டவன் நான் சொல்லலை, மோடி மகா கெட்டவன் நானா சொல்கிறேன், நானா சொல்கிறேன். ராதாரவி எவ்வளோ பெரிய ஆள், அந்த கட்சியில் தானே இருக்காரு. என்ன சொல்கிறாரு இந்த மோடி தம்பி, அப்புறம் யாருப்பா இந்த அமித்ஷா, ரெண்டு அக்யூஸ்ட் இருக்காங்க. ஒன்னா நம்பர் அக்யூஸ்ட். யார் சொல்லியிருக்கா? நான் தொப்பி போட்டிருக்கேன், நோன்பு வச்சுருக்கேன். தொப்பி போட்டிருக்கீங்களா நான் எதுவும் பேசக்கூடாது, தொப்பி கட்டவும் முடியாது, நோன்பு திறந்துட்டு தான் கட்டுவேன். அதனால each for all, all for each. Bye, मेरे को वोट देने का किसी का डरने का नहीं, मैं हूँ, देख लेंगे. எவன் சிஏ கொண்டு வரான், என்ஆர்சி கொண்டு வர்றான், இதெல்லாம் அயோக்கியத்தனமானது. நீ யாரா கொண்டு வர்றது? நீ யாரு? இஸ்ரேலுக்கே இங்கேருந்து ஆளுகளை அனுப்பிச்சு போரில் சாவடிச்சிட்டு இருக்கிற, முஸ்லீம்களை கொல்றதுக்கு இங்கேருந்து ஆள் அனுப்புற, அங்கேருந்து நீ ஆளை வரவழைச்சு வேலை கொடுக்குறியா? இந்த கெஜ்ரிவால் கேட்குறாருல, எத்தனை கொலை, எத்தனை டெல்லியில் என்ன நடந்துச்சு, எத்தனை முஸ்லீம்களை கொண்டு பண்ண, எத்தனை பேரை கொண்டு குவிச்ச, எவ்வளோ நாள் கொள்ளு மசூதி இடிப்ப அங்கே மக்கள், நீ எவ்வளோ ரெடியா முஸ்லீம்களை அழிச்சிருவியாடா? நீ அழிச்சிருவியா? நான் mansuralikan, நான் எல்லாத்துக்கானவன், புரியுதுங்களா? அதனால ஆட்டும் பார்த்துக்கலாம். मेरे को भरोसा करो, वोट दे, लोगों को मैं वोट मांगूंगा.
இப்போ வேலூர் தொகுதியில வந்து நீங்களே சொல்லிட்டீங்க, பெரிய ஆளுங்களாம் நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டீங்க.
ஆமாம் ஆமாம்,
உங்களுக்கு எந்த நம்பிக்கையில சார் எவ்வளவு ஓட்டு வாங்குவீங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு?
நான் அதிகபட்ச ஓட்டு வாங்குவேன், நாலஞ்சு லட்சம் வாங்குவேன், ஜெயிப்பேன். என்னால் அவங்க ஒரு லட்சம் ஒரு லட்சம் கொடுப்பாங்க.
இவங்க ஐம்பதாயிரம் கொடுப்பாங்க, அவங்க ஐம்பதாயிரம் கொடுப்பாங்க, என்னால் மக்கள் பணக்காரனாவாங்க. புரியுதா? அவங்க யோசிச்சு பார்ப்பாங்க, சரி இவங்கனால தான் பணக்காரா இருக்கும், போடுறா இவனுக்குன்னு குத்துவாங்க. காசு வாங்கினா அவனுக்கு போடணும்னு சட்டம் இருக்கா? காசே வாங்கக்கூடாதுன்னு தானே இருக்குது. அப்புறம் ஏன் கூட்டணி வைக்கிற? கூட்டணி அப்புறம் என்ன நிப்பா?
இந்தியா அணி.
இல்லை இல்லைப்பா, இந்தியா கூட்டணியெல்லாம் தப்பு சொல்ல, காங்கிரஸ் வரட்டும், மற்ற தொகுதியிலாம் வரட்டும். ஏன்னா ஒருத்தன் சண்டை போடுறதுக்கு வேணும்ல, இவனை காலில் விட்டு ஆட்ட வேணும்ல, உள்ளுக்குள்ள விட்டு ஆட்டணும்ல, ஏன்டா இத்தனை நாள் பண்ணலன்னு. அடே என்னை ஏன் கூட்டணியில் சேர்க்க மாட்டேங்கிறாங்க தெரியுதா? இவன் வந்தா ஐயோ இவன் பெரிய ஆள் ஆயிடுவானே, இவன் பாராளுமன்றத்தை நடத்த விட மாட்டானே, நம்ம நாற்பது பேரும் சரி இவன் ஒருத்தனும் சரியே யோசிக்கிறானா இல்லையா? அதனால தான் ஒரு டப்பா கட்சிகள் கூட என்னை கூப்பிட மாட்டேங்கிறான். அந்த பயம் இருக்கணும், அந்த பயம் இருக்கணும். எவனும் என்னை கூட்டணியில் கூப்பிட மாட்டேங்கிறான்னா நான் போய் இந்த கூழை கும்பிட்டு போகிறவன் கிடையாது. கேட்டேன், உதயநிதி வீட்டுக்கு போனேன், மூணு தடவை போனேன், இல்லைன்ட்டாப்புல, பரவாயில்ல போடா, நான் உண்மையை தான் சொல்லுவேன். அப்புறம் ஐயாவை பார்த்தேன், எடப்பாடி ஐயாவை வெயிட் பாடி, அவரும் பார்த்தேன், என்னன்னு தெரியல என்னன்னு தெரியல, அவர் கூப்பிடல. ஓகே, நம்ம கடமை, நீங்கள் சொன்னீங்க இல்லையா ரெட்டை இலைக்காக. அப்புறம் வேறு யாரும் இங்கே இல்லை, நம்ம இதை தூக்கி போடுற கட்சி தான் இருக்குது. இப்போ நான் தனியாக தான் நிற்கிறேன், நம்பிக்கை தான். ஒரு தில்லா நிற்க வேணாமா? உங்கள் ஆளாக நினச்சிங்கன்னா நான் ஓட்டு போடுங்க பாருங்கள். பக்கத்தால் இருக்குன்னு தான் நான் வந்தேன். வேலூரை நல்லா பச்சை பசுமை ஆக்க முடியும், நிறைய சொல்லிட்டேன், தொண்டை தண்ணி போயிடுச்சு. வேறு டவுட் ஏதாவது?
உங்க கட்சி எத்தனை தொகுதியில சார் நிக்க போறீங்க?
சார் நான் இப்போதைக்கு நான் தான் சார் நிற்கிறேன். இடையில என் கட்சியை இன்னொருத்தர் வந்து என்னது நான் அவனை தூக்கிட்டீங்க, நான் சேர்ந்து இருபது நாள் தான் ஆச்சு.
ஆபீஸ் போய்.
எப்படி க இல்லைப்பா, ஒரு அவன் வந்து ஒரு ஒரு மாதம் கூட இருக்காது, அவன் திருட்டு போய் வேணாம், பப்ளிசிட்டிலாம் கொடுக்க வேணாம். பொதுச் செயலாளர்னு வந்து ம பாலமுருகன் ஒருத்தர், அது உங்களுக்கெல்லாம் எல்லா ப்ரெஸ்ஸுக்கும் தெரியும், எலெக்ஷன் கமிஷன் முத்திரை குத்தி அப்ரூவ் பண்ணியிருக்குது. நான் இங்கே வந்துட்டேன், அது ஏதோ என்னை அப்யூஸ் பண்ணுறதுக்கு என்னை கெடுக்கிறதுக்காக யாரோ தோண்டி விட்றாங்க, ஏதோ காசு வந்தால் பண்ணட்டும், நான் போய் பார்த்துக்கிறேன். அது கம்ப்ளைண்ட் கொடுத்து ஏதோ பண்ணியிருக்காங்க.
போதுங்களா?
அது மாதிரி இருக்கையில் என் கட்சி இப்போதைக்கு இங்கே தான் நிற்கிறேன். கட்சியெல்லாம் கிடையாது, அது ஒரு அமைப்பு, இந்தியா முழுவதுக்குமான அமைப்பு, இந்திய ஜனநாயக புலிகள்னு. தமிழனை இந்திய அளவு கொண்டு போகணும். இது நீங்கள் சாதாரண.